பிரபாகமாயி ஜீவன் பிரகதியில் நினைச்சே பார்க்க இல்லாத அளவுக்கு திடீர்னு ஏதாவது நடக்கும் போது அந்த உயிர்களை காப்பாத்த ஒவ்வொரு உயிரும் போராடுது இந்த உலகத்துல மனுஷங்களே உயிர்களை கொள்ற அளவுக்கு போயிட்டு இருந்தாலும் சிலர் தன்னோட உயிரை கூட துச்சமா கருதி தியாக உணர்வால இந்த உலகத்துல போராடிட்டு இருக்கிற இன்னொரு உயிரை காப்பாத்தணும்னு நினைக்குது இது மனுஷங்கள்ல மட்டும் இல்லைங்க இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களையும் இந்த குணம் இருக்குது இந்த உயிரினங்கள் போராடி மற்ற உயிரினங்களை காப்பாற்ற போராடிக்கிட்டே தான் இருக்குது ஒரு மனித உயிரோட கஷ்டமான காலகட்டம் இன்னொரு உலகத்துல ரொம்ப ஆழமான பாறைக்குள்ள ஒரு உயிர் மாட்டிக்கிட்டு இருக்கும் போது தன்னோட புத்திக்கும் மனசுக்கும் மட்டுமே எட்டின யோசனைகளை வச்சு பாறைக்குள்ள விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிற உயிரை எப்படி காப்பாத்தினாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு உணர்வுபூர்வமான கதை இது கேரளால எர்ணாகுளம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மஞ்சுமல் கிராமத்துல நடந்த உண்மை சம்பவத்தின் தொகுப்பு தான் இது இவங்கதான் சிஜுவும் சுபாஷும் ஒரு வினோத பயணத்துல அறுநூறு அடி ஆழமுள்ள ஒரு குகையில சுபாஷ் கீழே விழுந்துட்டாரு இந்த நிலையில காப்பாற்றுதல் காப்பாற்றப்படுதல் மூலமாக ஆச்சரியப்படக்கூடிய வகையில இந்த இரண்டு உயிர்கள் இந்த உலகத்திற்கு உயிரோட மதிப்பை சொல்லிக் கொண்டிருக்காங்க சேர்ந்த சுபாஷ் இருண்ட ராத்திரியில் அகல் விளக்கின் வெளிச்சத்தோட கதை திரைக்கதை எழுதுவதில் ரொம்ப ஆர்வமிக்கவராக இருந்தார் கடைசில இவருடைய வாழ்க்கையே திரைக்கதையில வரும் அவர் நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாரு தமிழ்நாட்டுல கொடைக்கானல் இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற குணா கேவ் பத்தி மோஸ்டா நம்ம எல்லாருக்குமே தெரியும் குணா குகைங்கிறது ஒரே ஒரு குகை மட்டும் இல்லைங்க சின்னதும் பெருசுமா சேர்ந்த நிறைய பாறைகள் இருக்கக்கூடிய ரொம்ப ஆழமான பள்ளங்கள் இருக்கக்கூடிய குகைகளோட பகுதி தான் குணா பாயிண்ட்னு சொல்றோம் இந்த இடத்திலிருந்துதான் கமல்ஹாசனோட குணா என்கிற படம் வந்துச்சு அதனாலதான் இத குணா பாயிண்ட்னு சொல்றாங்க அதுக்கு முன்னாடி இத டெவில்ஸ் கிச்சன் அதாவது சாத்தானுடைய சமையலறை அப்படின்னு சொல்லுவாங்களாம் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் செப்டம்பர் மூணாம் தேதி

செப்டம்பர் நாலாம் தேதி அவங்க கொடைக்கானலுக்கு போய் ரீச் ஆகுறாங்க சிஜுவையும் நண்பர்களையும் நாங்க சந்திக்க போயிருக்கும் போது எங்களை நல்லபடியா வரவேற்று கொடைக்கானல்ல நடந்த அனுபவங்களை எல்லாம் மனப்பூர்வமாக எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டாங்க செப்டம்பர் நாலாம் தேதி ஏழு மணிக்கு கொடைக்கானலுக்கு ரீச் ஆகுறாங்க அங்க உள்ள எல்லாம் பாத்துட்டு இரண்டு எல்லா குணா இப்ப செல்லாரு நாங்க குணா கேவுக்கு போன சமயத்துல சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு குணா கேவுக்குள்ள இறங்கி பாக்கலாம் அப்படின்னு நாங்க சொல்லும்போது சில பேர் ஒத்துக்கிட்டாங்க சில பேர் வேணான்னு சொன்னாங்க நாங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போது ரெண்டு டூரிஸ்ட் உள்ள போய் பாத்துட்டு வந்தாங்க அத பார்த்துட்டு எங்க கூட்டத்துல ரெண்டு பேர் இறங்கி போனாங்க அப்படியே நாங்க எல்லாரும் இறங்கி போயிட்டோம் இவ்வளவு ஆழமான குழியா இருக்கும்னு நாங்க நினைச்சு கூட பாக்கல சுபாஷ் காலை வச்சு நடந்து வரணும்னு நினைக்கும் போது அந்த குழிக்குள்ள தவறி விழுந்துட்டான்

எந்த சத்தமும் எங்களுக்கு திருப்பி கேக்கல எல்லா கடவுள்களையும் பிரார்த்திச்சோம் கடைசில அங்கிருந்து எங்களுக்கு சத்தம் கேட்டுச்சு இது கண்டிப்பா கடவுளோட அருள் தானே தவிர வேற எதுவுமே இல்ல கொஞ்ச நேரத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சது எல்லா பக்கத்துல இருந்தும் மழை அந்த தான் வந்து விழுந்துச்சு மழைன்னு சொன்னா சாதாரண மழை இல்லைங்க ரொம்ப போர்ஸ்ஃபுல்லான மழை பெஞ்சுது அந்த மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணியோட கல்லு மண்ணு எல்லாமே அடிச்சுட்டு வந்து அந்த குழிக்குள்ளதான் போகுது இந்த போர்ஸா வரக்கூடிய மழை தண்ணியும் சரி கல்லும் சரி சுபாஷ்க்கு மேல விழுந்து இன்னும் ரொம்ப ஆழமா சுபாஷ் விழுந்துட கூடாதுங்கிறதுனால அந்த குழியை சுத்தி நாங்க வட்டமா படுத்துக்கிட்டோம் நாங்க இப்படி வட்டமா படுத்துக்கிட்டு அந்த குழிக்குள்ள தண்ணி போகாத மாதிரி பாத்துக்கிட்டோம் வர்ற தண்ணி கல் எல்லாத்தையும் வேற பக்கமா நாங்க ஒதுக்கி விட்டோம் அப்ப நாங்க கஷ்டப்பட்டத என்னன்னு இப்ப சொல்லவே முடியல அந்த அளவுக்கு நாங்க உணர்வு பூர்வமா ரொம்ப கஷ்டப்பட்டோம் ഒരു കല്ല് ചെന്ന് വീണ്ടെങ്കിലും അവൻ്റെ മെത്തോട്ടായി വീണത് അല്ലെങ്കിൽ വെള്ളം ചെന്നുണ്ടെങ്കിൽ ഒഴുകി പോകുമോ അടിയിൽ എങ്ങനെയാണ് എന്ന് ഞങ്ങൾക്ക് അറിയാൻ പാടില്ല അപ്പൊ ഈ വെള്ള ഒഴിവിന്റെ വെള്ളവും കല്ലും എല്ലാം തടഞ്ഞ് ഞങ്ങൾ വേറൊരു വഴിക്ക് വിടാനുള്ള സജീവങ്ങൾ നോക്കി പക്ഷെ ഞങ്ങളെ കൊണ്ടത് ചെയ്യാൻ പറ്റണ്ടായില്ല അതിന് മാത്രം വന്നുകൊണ്ടിരുന്നത് കുഴിക്കുള്ള அவங்க சுபாஷ் கிட்ட பேசும்போது நாங்க தண்ணி விழாம பாதுகாப்போம் இப்படி மாறி மாறி சுபாஷ் கிட்ட நாங்க பேசிக்கிட்டே தான் இருந்தோம் நாங்க கூப்பிடும் போது சுபாஷ் நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்போ நாங்க அவனுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் பயப்பட வேணா ஃபயர் போர்ஸ் வந்துட்டு இருக்காங்க இன்னும் ஒன் அவர்ல வந்துருவாங்க சீக்கிரம் காப்பாத்திடலாம் அப்படிங்கற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம் அவன் தூங்கிடுவானோன்னு பயந்து நாங்க பேசிக்கிட்டே இருந்தோம் ஃபயர் ஃபோர்ஸும் வந்துட்டாங்க ஒரு மணி நேரம் நாங்க வெயிட் பண்ணியும் பாத்துட்டோம் அவங்க இறங்குற மாதிரி இல்ல ஃபயர் ஃபோர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்துட்டோம் இனி நாங்க பாத்துக்கிறோம் நீங்க எல்லாரும் மேல போங்க அப்படின்னு சொல்லி ஏழு பேரை மேல அனுப்பிட்டாங்க நானும் என்னுடைய ஃப்ரெண்டு சுஜி சொன்னா ஃபயர் ஃபோர்ஸ் கூட நின்னோம் ஃபயர் ஃபோர்ஸ் இறங்குவாங்கன்னு நினைச்சுதான் நாங்க மேலே ஏறினோம் ஆனா அவங்க இறங்குற மாதிரி இல்ல இங்க வர தமிழ் ஆட்கள் இங்க ஏற்கனவே பதிமூணு பேர் இறந்திருக்காங்க யாரையுமே காப்பாத்த முடியல உங்க ஃப்ரெண்டையும் காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க இத கேட்டதுமே எங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சங்கடம் ஆயிடுச்சு எல்லா தெய்வங்களையும் நாங்க பிரார்த்திக்க ஆரம்பிச்சிட்டோம் தமிழ் அவிடத்த ஆள்க்கார் வந்துட்டு பதிமூணு பேர் மரிச்சேக்கணேன் பதினாலாம்தான் ஆளுடா பேர் எழுதாம வேண்டி போனேன்னு

அந்த வெளிச்சத்தோட வரும்போதுதான் நான் வெளிச்சத்தையே பாக்குறேன் என் நண்பர்கள் எல்லாமே கூப்பிடுறாங்க அதுக்கு நான் பதில் சொல்றேன் ஆனா எனக்கு எந்த ஒரு சுய நினைவும் இல்ல கல்லு விழக்கூடிய சத்தமும் எனக்கு கேக்குது மேலேந்து விழக்கூடிய கல் பாறையில தட்டி தட்டி ஆழத்துக்கு போய் விழுற சத்தம் எனக்கு கேட்டுகிட்டே இருக்கு கல்லுண்டா டக் டக்குன்னு ஒரு வச்சு மாத்திரம் கேட்க மாட்டேன் அதான் பாறையில இடுக்கல் இடிச்சு தாழ்த்தேக்கு போய் கொண்டிருக்கேன் ஞானெந்திலோ தங்கிக்கணே இருந்து அதினேஷம் காலு கொண்டு நான் தடஞ்சு நோக்கி கழிஞ்சப்ப ஒரு கல்லு கிட்டி பின் அவளையான நின்னேச்சது ஒரு ஃப்ரீசரிண்ட் உள்ளி கேறிக்கிற அவஸ்து கொடைக்கானல்ல என்னங்க குளிர் பாறைக்குள்ள இருக்கிற குளிர் ஃப்ரீசருக்குள்ள வச்ச மாதிரி என் உடம்பெல்லாம் விரைச்சு போச்சுங்க அந்த அவஸ்தையும் வலியும் என்னால தாங்கிக்கவே முடியல இவ்வளவு கஷ்டத்திலையும் என் உயிரை நான் கையில பிடிச்சிட்டு இருந்த மாதிரிதான் என் உயிர் பொழைக்கணும்னு இருந்திருக்குது நாங்க போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்லும்போது வந்த ஒரு பிரயோஜனம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் நாங்க நடந்தது எல்லாத்தையும் விவரமா சொன்னதுக்கு அப்புறம் வந்தாங்க கூட அரை மணி நேரமா எல்லா இடங்களையும் பார்த்துட்டு இருந்தாங்க அப்புறமா குழிக்குள்ள ஒரு பெரிய கயிறு விட்டு சுபாஷ அதை பிடிச்சு ஏறி வரும்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சுபாஷ்க இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல அப்புறம் நான் குழிக்குள்ள இறங்கி போய் பாக்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன் போலீஸ் எல்லாம் சம்மதிக்கவே இல்லை அப்புறம் ஃப்ரெண்ட எப்படியாவது காப்பாத்திரணும்னு நாங்க ஆர்வமா இருக்கிறத பாத்துட்டோம் வேற யாரும் இறங்குறதுக்கு ரெடியா இல்ல அப்படிங்கிற காரணத்துனாலயும் என்ன குழிக்குள்ள இறங்குறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க அப்புறம் நாங்க வாங்குன டார்ச் லைட்டை என் கழுத்துல கட்டிட்டு அவங்க கொண்டு வந்த கயிறுல ஒரு கயிறை வயிட்ல கட்டிட்டு ஒரு கயிறை பிடிச்சிட்டு நான் குழிக்குள்ள இறங்க ஆரம்பிச்சேன் அங்க கயறே பிடிச்சு ஒரு கயிறு எண்ட மயத்து கட்டி ஒரு கயரில் பிடிச்சி இறங்கி ரெண்டு கயராட்சி இறங்கி குட்டம் இறங்கி வரண்டென்னு பண்ணம் நான் நான் கண்டது கழுத்துல கழுத்துல லைட்டும் தூக்கி இறங்கி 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 சொல்லி ரொம்ப நேரம் அவனோட லைட் லைட் பார்த்தேன் டார்ச் வந்தான் வந்ததும் கேட்டேன் என்னை காப்பாத்த முடிஞ்சிருமா குட்டா அப்படின்னு நான் கேட்டேன் இனி பயப்பட வேணாம் நான் உன்னை காப்பாத்திருவேன் அப்படிங்கிற மாதிரி குட்டன் சொன்னதாக சுபாஷ் சொல்றாங்க குழி ஸ்ட்ரெயிட்டான குழி இல்ல நேரா போகுது திரும்புது சரிஞ்சு குழந்தைகள் விளையாடுற ரோலர் போஸ்டர் மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டே இருந்தது ஒரு ஐம்பது அடி குழிக்குள்ள நான் இறங்கினதுக்கு அப்புறம் நான் வயித்துல கட்டிட்டு போயிருந்த கயிறோட அளவு முடிஞ்சிருச்சு அப்புறம் நான் அங்க இருந்த கல்லுல நான் காலை முட்டு கொடுத்து நின்னுகிட்டேன் அப்புறம் நான் மேல இருக்கிறவங்க கிட்ட கயிறு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதும் அவங்க எக்ஸ்ட்ரா கயிறு ஜாயின் பண்ணி என்னை இன்னும் கீழே இறக்குனாங்க ஒரு எண்பத்தேழு அடி ஆழம் போனதும் நான் சுபாஷ பார்த்தேன் அம்பது அடியில நான் கயிறு முடிஞ்சு போய் ஸ்டக் ஆகி நின்னப்போ மேலயும் பாக்க முடியல ஒரே இருட்டு சுபாஷையும் பார்க்க முடியல என்னடா இது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம் சுபாஷையும் பார்க்க முடியல இப்படி இருட்டுல நிக்கிறோமே அப்படிங்கிற பயம் எனக்கு அந்த டைம்ல தான் வந்துச்சு அது வரைக்கும் எனக்கு எந்த பயமுமே இல்ல ஆனா சுபாஷோட குரல் எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தது எப்படியாவது அவனை காப்பாத்திரணுங்கிறதுக்காக நான் முன்னேறி போனேன் சுபாஷ நான் இப்பதான் பாதி உயிர் வந்த மாதிரி இருக்குது குட்டா என்ன காப்பாத்திர முடியுமா குட்டா தான் சுபாஷ் என்கிட்ட கேட்டான் நம்மளால சுபாஷ தூக்கிட்டு மேல போயிட முடியுமா அப்படிங்கிற கலக்கமும் தயக்கமும் என்கிட்ட இருந்தாலும் அவன்கிட்ட எதையுமே காமிச்சுக்காம நம்ம ஏறி போயிடலாம் அப்படின்னு அவனுக்கு தைரியம் சொல்லிட்டு நான் கொண்டு போயிருந்த கயிற அவன சுத்தியும் என்ன சுத்தியும் நல்லா கட்டிக்கிட்டேன் எனக்கு செய்யாவுந்த ஒரு இது அப்போ ஞான அவன் பண்ணி ஒரு பலம் கொடுத்து பின்ன அவிட சென்று சுபாஷணம் வைத்து ஞாபக கொண்டு போய் கயிறு கட்டி என் உடம்புல கயிறு கட்ட முடியல அந்த அளவுக்கு உடம்புல அடி எலும்புகள் எல்லாம் முறிஞ்சு போய் இருந்தது தோடையே என் உடம்புல கயிறு கட்டி குட்டன் அவன் உடம்போட என்ன கட்டி தூக்கிக்கிட்டான் அப்புறம் மேல இருந்து எங்களை இழுத்தாங்க பாதி வழியிலேயே கயிறு ஸ்டக் ஆயிருச்சு அப்புறம் சில இடங்கள்ல நாங்களே காலை வச்சு ஏறி போக வேண்டியதா இருந்தது எப்படி என்னால அந்த இடத்துல காலை வச்சு ஏறி வர முடிஞ்சதுன்னு தெரியல எல்லாமே இறைவனுடைய அருள் தான் அப்புறம் நாங்க மேல வந்து சேர்ந்தாச்சு சரியா சொல்லணும்னா மனசுல இருந்த தைரியம்தான் எப்படியாவது சுபாஷ காப்பாத்திட்டு இங்க இருந்து வெளியில போயிடணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது நாங்க கயிற புடிச்சு ஏறுவோம் மேல இருந்து அவங்க கயிறை புடிச்சு இழுப்பாங்க அப்படி நாங்க கொஞ்சம் கொஞ்சமா ஏறி போயிட்டு இருந்தோம் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் கயிறு ஸ்டக் ஆயிடுச்சு அப்புறம் மேல இருந்து அவங்க பெரிய கம்பு எடுத்துட்டு வந்து கயிறு லூஸ் பண்ணி விட்டாங்க மறுபடியும் ஏறணும் மறுபடியும் எங்கயோ ஸ்டக் ஆச்சு இந்த மாதிரி நாங்க கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏறி வந்துட்டோம் மீண்டும் அங்க போய் ரீச் ஆனதும் யாரும் எங்களை பத்தி எல்லாரும் ஏற்கனவே பேரோட எலும்பு கூடுகளை பாத்தீங்களா கேட்டாங்க இப்ப சுபாஷ காப்பாத்தி முடிச்சாச்சு இப்ப அவனை கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் ஹாஸ்பிடல் கொண்டு போய் சேர்த்தாச்சு இப்ப அந்த ஹாஸ்பிடல்ல மலையாளி நர்ஸ் ஓட்டங்கள் இருந்தாங்க அவங்க இவங்க கிட்ட நல்லா பேசினாங்க அதனால இவங்களுக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்குது அவங்க சொன்னாங்க இங்க ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணிட்டு உங்க நாட்டிலையே போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொன்னதுனால நாங்களும் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் முடிச்சிட்டு நாட்டு கிளம்பியாச்சு ட்ரீட்மெண்ட் ஒன்றும் நடத்தண்ட ஃபர்ஸ்ட் எய்டு இதோட்டு நாட்டிலோட்டு போய்க்கோலாம் அவடை போய் ட்ரீட்மெண்ட் எழுது மதி இவடை செய்கண்ட புனியோ உள்ள இர்த்தே ட்ரீட்மெண்ட் எழுது வைக்கோளோம் உல்லாசக்தி மரப்பில் மஞ்ச மழையும் வக வைக்காதே

சுற்றுலா பயணத்துக்கு தன் கூட வந்த நண்பன் இப்படி குழியில விழுந்து சாக கிடக்கும் போது எப்படி இவனை விட்டுட்டு ஊருக்கு போறது அப்படிங்கறத இவங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல மழை பெய்து ஆறா ஓடுகின்ற இந்த நண்பர்களுடைய உப்பு சுவை கொண்ட கண்ணீரும் தண்ணீராய் ஓடியது தன்னுடைய நண்பன் விழுந்த குழியில மழை தண்ணீரோ கல்லோ விழாம இருக்க அவங்க குளிரையும் மழையும் பாராமல் அந்த குழியை சுத்தி தன்னுடைய உடம்பை வச்சே ஒரு அணை கட்டிக்கிட்டு கல்லும் மரங்களையும் கொண்டு அணை கட்டிக்கிட்டு இருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் மேலே இருந்து தன்னுடைய நண்பனுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அவர்கள் நம்பக்கூடிய எல்லா கடவுளையும் கூப்பிட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க போலீஸ்காரர்களும் சரி அந்த நாட்டில இருக்கிற மக்களும் சரி சுபாஷ் பிழைக்க மாட்டான் அப்படின்னு சொன்னதும் உடஞ்சிட்டாங்க நண்பர்கள் இருந்தாலும் அவங்க நம்பிக்கையை கைவிடவே இல்லை பெட்ட போடு சுகத்துக்கள் ஹிருதயம் கொண்டு தகர்ந்து போயி ஈஸ்வரனில் உள்ள விஸ்வாசம் அவருடைய கரங்களுக்கு இருட்டான இந்த குழியில யாரையுமே சூழ்நிலையில உடம்பு மாதிரி சுபாஷ் ஜீவன் நிர்மத்தனம் என்ன சக்தமாய ஆகிரகம் எப்படியாவது உயிர் பிழைச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் எப்படியாவது தன் நண்பனை காப்பாத்திடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் தான் சுபாஷோட உயிர் மீண்டும் இந்த உலகத்திற்கு வர இருந்துச்சு

போயிருச்சு அப்படின்னு நினைக்கிற உயிர் திருப்பி கிடைக்கும் போது அதோட சந்தோஷமே ரொம்ப பெருசு கொடைக்கானலுக்கு போகும்போது அங்கங்க இறங்கி சுற்றுலா தலங்களை நானும் பார்த்துட்டே வந்தேன் இந்த சில்வர் கேஸ்கேட் வாட்டர் ஃபால்ஸ் குணா குகைக்கு ஏழு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய இந்த குளிர்லையும் இந்த சின்ன பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க

இது குணா குகையின் தடை செய்யப்பட்ட பகுதி கம்பி வேலியை தாண்டி உள்ளே செல்லாதீர்கள் எச்சரிக்கை இவர்கள் குட்டனாகிய சிஜு அப்புறம் சுபாஷ் உடைய பெற்றோர்கள் என் பையனான சுபாஷ் அவன் வாழ்க்கையில இறந்து மறுபடியும் உயிர் பெற்று வந்திருக்கான் அவன் மறுபடியும் உயிரோட வந்தது எனக்கு நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருந்தது ஜீவனாயிருந்தும் அவருடைய லட்சம் அது திரிச்சு அவருடைய ஆசுவாசம் இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுட்டு யார்கிட்டயும் அதை சொல்லாம தன்னை படைச்ச இறைவனுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு இருந்துட்டான் புட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஜி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பெரிய பாடத்தை தரக்கூடியதா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதுவரை உண்மை சம்பவத்தின் மலையாள வீடியோவின் தமிழாக்கத்தை பார்த்தோம் இந்த உண்மை கதையை வச்சு மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற மலையாள படம் வந்திருக்குது தமிழும் மலையாளமும் கலந்த படமாக இருக்குது இந்த படத்தை நானும் ரீசெண்டாக பார்த்தேன் இந்த படம் நிஜமாவே என்னுடைய மனசை உருக்குழச்சிருச்சுன்னே சொல்லலாம் இந்த படத்தை பார்க்குற யாராக இருந்தாலும் கண் கலங்காமல் இருக்க மாட்டாங்க மஞ்சுமல் கிராமத்தில் நடந்த இந்த நண்பர்களுடைய உண்மையான கதையை அப்படியே உணர்வு பூர்வமாக நிஜமாக நடந்தது போலவே எடுத்து இந்த படம் நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா ஒரு லெசனை தரக்கூடியதாக தான் இருக்குது மலை பிரதேசங்கள் பாறை பகுதிகள் அருவிகள் நீர்வீழ்ச்சி போன்ற சுற்றுலா தலங்களுக்கு இனி நாம போகும்போதோ நம்ம பிள்ளைங்களை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அனுப்பும் போதோ கவனமா இருக்கணும் இந்த கதையில சுபாஷை காப்பாற்றின சிஜி மாதிரியான நண்பன் எல்லாருக்கும் அமைவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா